ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். எனக்கு வந்து இந்த கோயில் வந்து எங்கே இருக்குதுன்னு சொல்லி சொன்னால், இது அமெரிக்காவில் வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரு பெரிய ஒரு கோயில். இந்த கோயிலை வந்து கூடுதலாக வந்து இந்திய மக்கள் வந்து உள்ளுக்க வந்து என்னென்னு சொன்னால் இந்த ராமர் அவர்கள் கணக்கு. இதுவும் வந்து ஒரு சுவாமி வந்து நாராயணா அவருடைய ஸ்டோரியான இந்த ஒரு பெரிய ஒரு பரப்பில் உள்ளுக்க இருக்கின்றது. இதை லட்சம் கோடி கோடி மக்கள், எல்லா இன மக்களும் இதுக்கு வந்து பார்ப்பார்கள். ஆனால் நாங்கள் முன்னுக்கு போகும்போது சுவாமி நாராயண அப்படி இருப்பார். அப்போ நாங்களும் அப்படி செய்து போட்டு போனால் எங்களுக்கு நன்மை என்று சொல்லி சொல்லுகின்றார்கள். பாருங்கள், இது என்ன அழகாக நிற்கிறார் என்று. அதே கணக்கு நானும் காலை அப்படி வச்சு கொண்டிருந்தேன். எனக்கு ஒரு விருப்பமாக இருந்தது. அதே கட்டத்தில் இங்கே வந்து என்னென்னு சொன்னால் நிறைய மக்கள், டூரிஸ்ட் மக்கள். இது வந்து ஒரு பெரிய ஏக்கர் கணக்கு. இது பார்க்கையில் அது போனால் ஃபுல்லாகி பளிங்கு மாளிகை. உள்ளுக்க போனால் ஜானைகள் எல்லாம் அப்படியே கூட்டமாக நிற்கிறது. மற்றது உள்ளுக்க போனோம்னு சொன்னால் ஒரே பளிங்காக இருக்கும். ஆனால் என்னென்னா உள்ளுக்க போனால் வீடியோ எடுக்கக்கூடாது அவர்கள் சட்டம் போட்டுக்கிறார். அடிக்கொரு இடத்துல வந்து அவர்கள் நின்று ஒன்று வீடியோக்கள் எடுக்கவே கூடாதுன்னு சொல்லிப்பட்டார்கள். அதோட நாங்கள் உள்ளுக்கு போகும்போது கமராவில் வந்து என்னன்னு சொன்னால் எங்கள் இந்த கோட்டு ஒன்று பதிஞ்சு கொண்டு போகணும். அந்த கோட்டு இல்லாமல் அங்கே உள்ளுக்க விட மாட்டார்கள். அதோடு வந்து என்னென்னு சொன்னால் சாப்பாட்டு பொருட்கள் வந்து அதுக்குள்ளே கொண்டு போக இயலாது. ஏன்னு சொன்னால் எங்கண்ட கோயில்கள் எனக்கு அதுக்குள்ளே கொண்டே வந்து அந்த பளிங்குகள் எனக்கு இருக்கின்றது, உள்ளுக்க வெள்ளை பளிங்கு மாளிகை எனக்கு இருக்கின்றது, அதுக்குள்ளே கொண்டு போய் நாங்கள் சாப்பாடுகள் எல்லாம் கொட்டிடலாம். ஆனால் அதுக்கண்டு செப்பரேட்டாக இருக்கின்றது. நான் அந்த வீடியோ எடுக்கணும்னு நினைச்சேன். சரியாக டயர்டாக போனேன். அமெரிக்கா போன பிறகு எடுக்கலாம் போய் எடுக்கலாம், ஆனால் என்னால் ஏலாம் போச்சு. இன்னொரு தடவை நான் அங்கே போனால் அந்த இடத்தை வந்து வடிவாக அழகாக எடுப்பேன்.
நிலையா நிலையா.
இதில் வந்து இப்போ இந்த யானைகளுக்குள்ளே நிறைய டொலர்ஸ் $20, $100 அப்படி ஒன்று சொல்லி அவங்க தங்க. என்னென்னு சொன்னால் கூடின மக்கள் வந்து இங்கே வாரவர்கள் பெரிய பெரிய பணக்காரர் மில்லியன் மேனாகத்தான் இருப்பார்கள். அப்போ என்னென்னு சொன்னால் இதில் வந்து அப்படியே உள்ளுக்க தள்ளி விடுவார்கள் காசில். ஆனால் ஒன்று, நான் இந்த கோயிலுக்கு போன மூட்டம் ஒரு பெரிய ஒரு பேக் ஒன்று அதில் மிஸ் ஆகிட்டது. ஆனால் அந்த பேக் அப்படியே இருந்தது. நான் உண்மையாக அதிசயித்து போனேன். என்னடாப்பா Canada வில் அமெரிக்காவில் அந்த பேக் வந்து அப்படியே கிடக்குது. ஏன்னு சொன்னால் அங்கே அவ்வளோ கோனஸ்டியான மக்கள் இருக்கிறார்கள். ஒரு தட்டுடைய பொருளை அப்படி எடுக்கணும் என்று எண்ணம் இல்லை. நான் அந்த பேக்கை கன நேரம் பார்த்து கொண்டிருக்கிறேன், ஒரு தருமே எடுக்கல. ஆனால் பெரிய பேக், அதுக்குள்ளே நிறைய ஏதோ டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் கடைசி மட்டும் எடுக்க மாட்டார்கள். ஏன்னு சொன்னால் இங்கே Canada வில் இருந்து அமெரிக்காவுக்குள்ளே போகும்போது பாஸ்போர்ட்டுகள் டாக்குமெண்ட்ஸ்கள் எல்லாம் கொண்டு போகிறது. அப்போ போகும்போது அங்கே உள்ள மக்கள் சிந்திக்கிறார்கள், இதுகள் இந்த பாஸ்போர்ட்டுகளை துளைத்தால் திரும்ப வந்து அவர்கள் தங்கண்ட தங்கண்ட இடத்துக்கு போக இயலாது. நானே அப்படியே பார்த்து போட்டு ஐயோ பாவங்கள் எல்லாத்தையும் சொல்லணும்னு நான் அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டேன். பேருந்து நான் அதிலே இருந்துச்சு, என்ன நடந்தேன்னு எனக்கு தெரியும். ஆனால் அதில் இருக்கிற செக்யூரிட்டி கொண்டே அங்கே இதில் வந்து கொடுப்பினோம். அப்போ அவை அந்த ஆஃபீஸரை போய் கேட்பினவங்களுடைய காணையிலேண்டா அவர்கள் கொடுப்பார்கள். இது இந்த இடம் என்னன்னு சொன்னால் சாமி நாராயணர் அவர்களுடைய டெல்லி அப்படி அவன் இடம் அவ்வளவும் போட்டு கிடக்குது. இந்தியாவில் உள்ள இடம் அவ்வளவும் போட்டுக்கிறாங்க. அவர் இங்கெங்கே போனவர், எப்படி எப்படி இருந்தவர், மற்ற எப்படி இருந்தவர், அவர் போட்டிருக்கிறார் ஒரு உடுப்புண்டு ஒரு ஏழை, அவர் ஒரு ஏழை கணக்கு தான். ஆனால் இன்றைக்கு வந்து பெரிய பெரிய கோடி லட்சம் ரூபாவில் அந்த மாளிகை கட்டிக்கிறார்கள். ஆனால் அவர் ஒரு ஏழை, அவர்கிட்ட உடுப்பை போய் உள்ளுக்க பாருங்க, அவர் போட்ட உடுப்பு, அவர் படுத்த பெட்டு, அவர் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி வாழ்ந்தவர், எப்படி போரித்தவர் மக்களுக்கு, எப்படி அந்த மக்களை கொண்டு வந்தவர், அப்படி ஒன்றெல்லாம் உள்ளுக்கு அழகாக அந்த ஸ்டோரி இருக்கின்றது. அந்த ஸ்டோரியை வாசிக்கும் போதெல்லாம் உண்மையாக ஒரு எனக்கண்டால் அது ஒரு இந்த அதோட புக் கணக்கு இருக்குது, பகவத்கீதை கணக்கு ஒரு பெரிய ஒரு புக்ஸ் ஒன்று இருக்குது. இவருடைய சுவாமி நாராயணருடைய வரலாறு இருக்கின்றது. பார்க்கும்போது உண்மையாக அழகாக இருந்தது இந்த அவுட் சைட் உடம்பெல்லாம். ஆனால் இது வந்து நைட் போனோம்னு சொன்னால் இன்னும் சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும்.
நாங்கள் சீசன் பாஸ் எடுத்து அவையெல்லாம் ஒன்றியல் முழுக்க சுற்றி கொண்டு கொண்டு போனான். நான் இப்போ எல்லாம் விட்டுட்டேன். இப்போ அந்த ஆள் ஒரு ஆள் தனியாக உழைச்சா இனி அந்த ஆள் பாவம் காலும் மேலாது வேறு வேலை இல்லை போகிற இடம் எல்லாம் நாட்டில் இவ கொண்டு இல்லை போனா 10 ரூபாய்க்கு வாங்கிக்கொண்டு வராயிரம்.
தான் அந்த என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸுக்கால போனீங்கன்னு சொன்னால் கார் பார்க்கிங் இருக்குது. கார் பார்க்கிங் வந்து இப்போ என்னென்னு சொன்னால் பின்னுக்கு விடுறார்கள். பின்னுக்கு விட்டுட்டு இப்போ இந்த எல்லாம் இப்போ வந்து வேன் வந்து ஏற்றி கொண்டு போகின்றது.
இவ டாக்ஸி 10 ரூபா வாங்கிட்டு வர, அவ அப்படி இல்லை, அவன் 50 ரூபாய்க்கு வாங்கிக்கொண்டு வருவான். இந்த வெளியில இந்தியா ராயல் ஃபேமிலி எனக்கு அதை கொண்டு போய் இதை கொண்டு கொண்டு போட்டு எல்லாத்துக்கும் நானும் கூட்டிட்டு ஒரு ஆட்களுக்கு இப்பதான் நான்
ஹேண்டிகேப் பீப்புள் வந்து ஏறுற வேன் கணக்கு இங்கே வந்து ஓடுகின்றது, அது வந்து ஏற்றி கொண்டு போகின்றது. ஆனால் இது ஒரு பெரிய ஏக்கர், அந்த ஏக்கர் வந்து அவ்வளோ பெரிய ஏக்கராக இருக்கின்றது. அத்தோடு வந்து என்னென்னு சொன்னால் இந்த இடம் வந்து ஒரு உண்மையாக இதுக்குள்ளே போகும்போது பளிங்கு மாளிகை.
இப்போ இவரே சொல்றார், சும்மா கவனம் தானம்மா, இனி பென்ஷன் எடுத்தா நீ வாழ பழகணும், தேவையில்லாம
நான் இப்படி ஒரு பளிங்கு மாளிகையை நான் பார்க்கவே இல்லை.
பழகிட்டாங்க.
அவ்வளோ அமெரிக்காவில் இப்படி ஒரு கோயிலா என்ற அளவுக்கு சந்தேகப்படுத்துகிற அளவுக்கு வைத்திருக்கின்றது.
You know, the old people in the back.
உண்மையாக நீங்கள் போய் பார்க்க வேண்டிய ஒரு நல்ல ஒரு இடம்.
No, shall we drop there and coming back?
பாருங்க, வேறு உடனே நமஸ்கே என்று சொல்லி எல்லாம் சொல்லி வணக்கம் என்று சொல்லி சொல்லி எங்களை உள்ளுக்கு என்ட்ரன்ஸுக்குள்ள உள்ளிட விடுகிறார்.
Okay, thank you.
ஆனால் உண்மையாக இந்த பார்க்குற இடமெல்லாம் சூப்பராக இருக்கும்.
அங்க விட்டு காரை கொண்டு வந்து இங்க விடுங்க, நம்ம ஆக்களை கொண்டு வந்து கார்ல பஸ்ல
அம்மா மலையாக இருக்கும், அத்தோட வந்து மரங்களாக இருக்கும், அத்தோட வந்து
அப்படியோ? இது மேல கார் விடணும்.
எங்க இல்ல முந்தி
உள்ளுக்க வந்து அவ்வளோ
அங்க இடம்
அங்க
அழகாக
இருக்கு, அங்க
விடுறது
இருக்கும்.
தான் கார் பார்க்க நாங்க வர்றோம்.
கோயில் என்று சொன்னால் அவ்வளோ
நாங்க
விட்டுட்டு என்ன நீ போறது
ஏக்கர் கணக்கு.
அது கோயில் பக்கத்துல இருக்கும்.
இது அமெரிக்காவில் வந்து முதலாகவும் அந்த
இங்கேயோ?
ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே போக சரி.
கட்டினவர் வந்து ஃபர்ஸ்ட்டாக பிடிச்சிட்டார் போல.
ஷூரோ?
ஏனென்றால் சுத்தவர் அவ்வளோ ஏரியாவும் அந்த கோயிலுக்கு தான் சொந்தம்.
என்னங்க புது பார்க்கிங் கொண்டு வந்துட்டாங்க.
அவ்வளோ பெரிய ஏரியா இந்தியா மக்கள் இப்படி செய்து வச்சுக்கிறார்கள்.
வெளியில போட்டு என்னண்டு போறது?
அதுவும் வந்து என்னென்னு செஞ்சால்
அதுக்கு எங்கேயாவது போலவோ?
கோயில் எங்க?
உண்மையாக நான் உள்ளுக்க போய் பார்க்கும்போது அவருடைய உடையை பார்க்கும்போது தெரியுது அவர் இப்படி வாழ்ந்தவர்.
கோயில் அங்க கிடக்கும், கிடக்கும். அதுக்கால ஆட புது பார்க்கிங் கொண்டு அப்படி போகணும் போல.
அவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் வாழ்ந்தவர் வந்துங்க இன்றைக்கி வந்து இப்படி அழகாக என்ன அழகாக இந்த இது வந்து கட்டி வச்சுக்கணும்னு பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக இருக்கின்றது.
அங்க அதுக்கால போகணும். பேக்கோட போயிடும். ஓ, அவையெல்லாம் பேக்கோட போயிடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதுக்கு நாங்க கடைசியில வந்து காரை விட்ட தான் பெட்டர். ஓ, அங்க முன்ன கொண்டு போறோம்.
அதோட வந்து நீங்கள் இந்த கோயிலுக்கு போகும்போது உள்ளுக்கு என்ட்ரன்ஸுக்கு
அது அவன் விடமாட்டான். இந்த இதுல நின்று காட்டுறான்.
விடுவாங்க, எங்கேயும் விடுவாங்க காரை.
போகும்போது இங்கே நிறைய அவர்கள் கண்டிப்பாக கண்டிப்புகள் எல்லாம் வைத்திருக்கின்றார்கள், நிறைய வைத்திருக்கின்றார்கள்.
இங்க அவன் எங்க காட்டுறான் பிள்ளை, அவன் அங்க.
ஃபோன் கொண்டு போகக்கூடாது உள்ளுக்க.
நான் என்னண்டா அவ என்ன செய்வாண்டா, ஒரு தரம் இல்லாத நேரம் தான் அவ கேட்பான்.
அத்தோட வந்து கோட் போட்டு கொண்டு போகணும். அத்தோட வந்து உள்ளுக்க போகும்போது நாங்கள் எல்லாம் சாரி அல்லது பஞ்சாபி போட்டு கொண்டு போகணும். ஆனால் அப்படி இருந்து வாங்க வெளியில் அவர்கள் பெரிய ஒரு துவா கணக்கு ஒரு வேட்டி கணக்கு கொண்டு வச்சிருப்பார்கள், ஒயிட்டில் வச்சிருப்பார்கள், அதை போட்டு கொண்டு போகணும்.
இந்த காட்டுக்கு அதை விட நான் வீடியோட தான் நிற்பேன்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க.